ரொம்ப முக்கியமானது கார்னியல். அந்த கார்னியல் எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் இப்படி நேரா இந்த சைட்ல பார்த்தோம்னா நம்ம ஒரு லென்ஸ் மாதிரி இப்படி பெண்ட் ஆயிருக்கும், பார்த்தாவே தெரியும். அந்த ஒரு மேடு தான் கார்னியல் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வெளியே இருந்த எந்த பார்ட்டிகல்ஸும், அதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸா இருக்கும், இல்ல தேவையில்லாத ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் நம்ம கண்ணில் போகாம இருக்கிறதுக்கு அந்த ஒரு கவசம் வந்து நம்மள கண்ணை பாதுகாக்குது. ஏதாவது ஒரு பொருள் நம்ம கண்ணில் பட்டாலும் உடனே என்ன பண்ணுவோம், கண்ணை அரிக்கிடுவோம். அப்படி நீங்க லைட்டா இருக்குன்னா பரவாயில்ல, ரொம்ப நீங்க சிமிட்டிட்டே இருந்தீங்கன்னா அந்த கார்னியல் லென்ஸே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். இதனால கருவிழியில புண்ணே வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கண்ணை வந்து ஏதாவது பட்டுதுன்னா அதுதான் கண்ணை சிமிட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தெரியாம ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல் பட்டுச்சுன்னா லைட்டா சிமிட்டுங்க. அதற்கு பதில் தண்ணியை கொஞ்சம் எடுத்து கண்ணை வந்து வாஷ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அந்த கண்ணில் இருக்க ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வெளியேறிடும். ஏன்னா ரொம்ப முக்கியமானது கண்ணை ரொம்ப சிமிட்டக்கூடாது. ஏன்னா அந்த கார்னியல் லென்ஸ் வந்து உங்க கண்ணை பாதுகாக்கிறது, டேமேஜ் ஆகக்கூடாது. சரி, ஒருவேளை ரொம்ப சிமிட்டிட்டேன் அப்படின்னா ஏதாவது பாதிப்பு வருமானா, உள்ளுறுப்பு நல்லா இருந்ததுன்னா நீங்க சிமிட்டுறீங்க, டேமேஜ் ஆகுதுன்னா உடனே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அந்த ஆற்றல் அந்த கார்னியல் லென்ஸ்க்கு இருக்கு இயற்கையாவே. ஏன்னா இந்த ஈரத்தன்மையெல்லாம் பர்ஃபெக்டா இருந்ததுன்னா நிறைய கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப நேரம் கண்ணை சிமிட்டிட்டு பாருங்க, எல்லாமே கருப்பா தெரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா கண் பார்வை நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த இடத்துல அந்த லென்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அங்க இருக்க அந்த அக்வியஸ் ஹியூமர் வந்து அதை திருப்பியும் ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், அதாவது புதுப்பிக்க ஆரம்பிக்கும். புதுப்பிக்க ஆரம்பிச்சு வித்தின் செகண்ட்ல நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்ணு நார்மலா தெரியும். ஆனா இதையே நீங்க தொடர்ந்து ரெகுலரா கண்ணை அடக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கார்னியல் லென்ஸ், அந்த கருவிழி ஃபுல்லாவே டேமேஜ் ஆகி அதனாலே அந்த இடத்துல புண்ணு வர வாய்ப்பு இருக்கு. CORNEAL ULCER அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்துல புண்ணு வந்துச்சு, காரணம் நீங்க அளவுக்கு அதிகமா சிமிட்டுறீங்க, அதாவது தேய்ச்சிருக்கீங்க, தேய்க்கலனாலும் அங்க ஈரத்தன்மை கம்மியா இருக்கனால அங்க ஒரு வித புண்ணும் வர ஆரம்பிக்கும். வெயில் காலம் வந்துருச்சு, கம்பல்சரி எல்லாருடைய ஐயும் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய ஒர்க்கே வந்து லேப்டாப்பு, செல்லு இந்த மாதிரி ஒரு கதிர்வீச்சு நம்ம பார்த்துட்டே இருக்கனால இன்னமும் ட்ரை ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே ஒரு ஈரத்துணியை வச்சுட்டு கண்ணை அப்பப்போ ஈரத்துணியில ஒத்தடம் கொடுங்க, அல்லது கண்ணை வந்து எப்பவுமே ஐ வாஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம கண்களை வந்து இயற்கை முறையில பாதுகாத்துக்கலாம்.